ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வைகாசி பௌர்ணமி, பல விசேஷங்கள் அடங்கிய நாள். சம்பத் கௌரி விரதம், அர்த்தநாரீஸ்வரர் விரதம், சரபேஸ்வர ஜெயந்தி, பௌர்ணமி சத்யநாராயண பூஜை, ஆகாமாவி புண்ணிய கால தினம், இப்படி பல விசேஷங்கள் உள்ளன. ஒவ்வொன்றாக சிறப்பறிந்து அதற்குரிய மந்திரம் சொல்லி பலன் பெறலாம். இன்று சம்பத் கௌரி விரதம். மனித வாழ்வுக்கு அவசியமானது உணவு, உடை, உறைவிடம். பழங்காலத்தில் ஆடு மாடு போன்ற கால்நடைகள் தான் உயர்ந்த செல்வங்களாக போற்றப்பட்டன. அத்தகைய உயர்ந்த சம்பத்துகள் பெருக அருள்பவள் சம்பத் கௌரி. இந்த அன்னை பசுவுடனே காட்சி அளிப்பாள். காசி அன்னபூர்ணியையும் சம்பத் கௌரி என்றே சொல்வர். இந்த அன்னையை வழிபட்டால் தனம், தானியம், செல்வச் செழிப்பு ஏற்படும், வம்சம் விருத்தியாகும், ஆரோக்கியம் பெருகும். கௌரி காயத்ரி. ஓம் மகாதேவி ச வித்மகி ருத்ரபத்னி ச வித்மகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மகி ருத்ரபத்னி ச வித்மகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். சுபகாயை ச வித்மகி கமலமாலின்யை ச தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். சுபகாயை ச வித்மகி கமலமாலின்யை ச தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். அடுத்து இன்று அர்த்தநாரீஸ்வரர் விரதம். சிவபெருமானின் பலவிதமான ரூபங்களில் ஒன்று அர்த்தநாரீஸ்வரர் ரூபம். அதாவது ஆண் பாதி பெண் பாதி என வலது பாகத்தில் சிவனும் இடது பாகத்தில் பராசக்தியும் இணைந்த வடிவம். சிவபெருமானின் மிகவும் தனித்துவமான ரூபம் இது. இந்த ரூபத்தை தரிசிப்பதால் மாய உலகிலிருந்து விடுதலை கிடைக்கும், தான் என்ற அகம்பாவமும் நீங்கும். சிவபெருமானுக்கு அம்மையப்பன் என்ற திருநாமம் உருவாவதற்கு இந்த அர்த்தநாரீஸ்வரர் ரூபமே காரணம் என்று சொல்லப்படுகிறது. உமையொருபாகன், கௌரீஸ்வரர் என்ற பெயர்களும் அர்த்தநாரீஸ்வரரே குறிப்பதாகும். தமிழகத்தில் காஞ்சிபுரம், திருச்செங்கோடு, ரிஷிவந்தியம் உள்ளிட்ட சில ஸ்தலங்களில் சிவனின் அர்த்தநாரீஸ்வர கோலத்தை தரிசனம் செய்யலாம். நாகதோஷம் உள்ளவர்கள் திருச்செங்கோடு தலத்திற்கு வந்து வழிபட்டு பலன் பெறுகின்றனர். அர்த்தநாரீஸ்வரரை தொடர்ந்து வணங்கி வந்தால் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் ஒற்றுமை ஏற்படும். தான் என்ற அகம்பாவமும் நீங்கும். இந்த தினத்தில் நாம் ஆதிசங்கரர் அருளிய அர்த்தநாரீஸ்வரர் ஸ்லோகம் சொல்லி பலன் பெறுவோம். அர்த்தநாரீஸ்வர ஸ்தோத்திரம். சாம்பேய கௌரார்த்த சரீரகாயை கற்பூர கௌரார்த்த சரீரகாய தம்மில்லகாயை ச ஜடாதராய நம சிவாயை ச நம சிவாய. கஸ்தூரிகா குங்கும சர்ச்சிதாயை சிதாரஜ புஞ்ச விசர்ச்சிதாய கிருதஸ்மராயை விகிருதஸ்மராய நம சிவாயை ச நம சிவாய. ஜனக்வனத்கங்கணநூபுராயை பாதாப்ஜராஜத்பணிநூபுராய ஹேமாங்கதாயை புஜகாங்கதாய நம சிவாயை ச நம சிவாய. விஷாலநீலோத்பலலோச்சனாயை விகாசி பங்கேருகலோச்சனாய சமேக்ஷணாயை விஷமேக்ஷணாய நம சிவாயை ச நம சிவாய. மந்தாரமாலா ललितालकायै कपालमालाङ्कितकन्दराय दिव्याम्बरायै च दिगम्बराय नमः शिवायै च नमः शिवाय। अम्बोदरश्यामलकुन्तलायै तडित्प्रभाताम्रजटाधराय निरीश्वरायै निखिलेश्वराय नमः शिवायै च नमः शिवाय। प्रपञ्चसृष्ट्युन्मुखलास्यकायै समस्तसंहारकताण्डवाय जगज्जनन्यै जगदेकपित्रे नमः शिवायै च नमः शिवाय। प्रदीप्तरत्नोज्ज्वलकुण्डलायै स्फुरन्महापन्नगभूषणाय शिवान्वितायै च शिवान्विताय नमः शिवायै च नमः शिवाय। एतत् पठेदष्टकमिष्टदं यो भक्त्या समान्यो भुवि दीर्घजीवी प्राप्नोति सौभाग्यमनन्तकालं भूयात् सदा तस्य समस्तसिद्धिः। इति श्रीमत्परमहंस परिव्राजकाचार्यस्य श्रीगोविन्द भगवत्पूज्यपादशिष्यस्य श्रीमच्छङ्कर भगवतः कृतौ श्री अर्धनारीश्वर स्तोत्रं सम्पूर्णम्। ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த அஷ்டகத்தை பக்தியுடன் சொல்பவர்கள் எல்லோராலும் மதிக்கப்படுவார்கள், அதிர்ஷ்டத்தை அடைவார்கள் மற்றும் பூமியில் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ்வர். சகல சௌபாகியமும் அவருக்கு என்றும் நிலைத்திருக்கும் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது. இதை இந்த தினத்தில் சொல்வதால் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவர், தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் ஒற்றுமை ஏற்படும். அடுத்து இன்று சரபேஸ்வர ஜெயந்தி. சரபேஸ்வரர் சிவபெருமானின் 64 மூர்த்தங்களில் ஒருவர். விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்தை அடுத்து ஈஸ்வரனின் சரபேஸ்வர் அவதாரம் நிகழ்ந்தது. அதனால் நரசிம்மர் சரபேஸ்வரர் இருவருக்கும் ஒரே நாளில் ஜெய். இன்று சரபேஸ்வர ஜெயந்தி. ஹிரண்யவதத்தின் பொழுது கோபத்திலிருந்து விடுபட முடியாமல் தவித்தாராம் நரசிம்மர். அப்போது அங்கிருந்த தேவர்கள் ஏதேனும் செய்து நரசிம்மரின் கோபத்தை தணிக்கும்படி ஈசனிடம் வேண்டிக் கொண்டனர். ஈசனும் உடனே அழகிய சரபேஸ்வர பறவை உருவம் கொண்டு தோன்றினார். மனிதன், பறவை, மிருகம் என்ற மூன்றும் கொண்ட விசித்திர உருவம் கொண்டவர் சரபேஸ்வரர். இதுவரை கண்டிராத அபூர்வ உருவம் தோன்றிய பொழுது விசித்திரமாக தோன்றியது. அந்த விசித்திர சப்தம் கேட்டு நரசிம்மரின் கோபம் தணிந்ததாம். இப்படி நரசிம்மரின் கோபம் தணிந்து தேவர்களின் நடுக்கத்தை போக்கியதால் திருபுவனத்தில் ஈசனுக்கு நடுக்கம் தீர்த்த பெருமான் கம்பகரேஸ்வரர் என்றும், கம்பம் என்றால் நடுக்கம் என்று அழைக்கப்படுகிறார். காஞ்சி புராணத்தில் நரசிம்மரின் உக்ரத்தை நீக்க பரமசிவன் முதலில் வீரபத்ரரை அனுப்பினாராம். மாறாக நரசிம்மமூர்த்தி வீரபத்ரரை கட்டி போட்டு விட்டாராம். அந்த நேரத்தில் சிவன் ஜோதி ரூபமாக தனது சக்தியை வீரபத்ரருக்கு கொடுக்க அங்கு சரபேஸ்வரர் தோன்றி நரசிம்மரின் கோபத்தை தணித்தாராம், உக்ரத்தை தணித்ததாக காஞ்சி புராணம் சொல்றது. ராகு கால வழிபாடு குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சரபேஸ்வரர் வழிபட அனைத்து கஷ்டங்கள், எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். இதில் சந்தேகமே இல்லை. மனம் சார்ந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், பலருக்கு வீட்டில் கோபம், சண்டை, சச்சரவு இப்படி பல இருக்கலாம். நாமே கோபப்பட்டு பேசிட்டு இப்படி நடந்ததேன்னு சொல்லி நினைக்கலாம். இப்படி இது போன்ற பிரச்சனைகள், பணி சார்ந்த பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்கு பிரச்சனைகள் பலர் என்னிடம் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கிறார்கள். கோர்ட் கேஸ் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆக ஏதான மந்திரம் சொல்லுங்கள் அப்படின்னு பலன் பெற்றவரே என்னிடம் சொன்னதுண்டு இந்த சரப வழிபாடு பற்றி. இதில் சந்தேகமே இல்லை. எல்லாவற்றிற்குமான நல்லதொரு தீர்வு கிடைக்க சரபரை வணங்கலாம். சரபரது காயத்ரியை நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஜபித்தாலே நல்லதொரு மாற்றங்கள் நிச்சயமாக உணர முடியும். இதில் சந்தேகமே வேண்டாம். தீராத நோய்களும் நீங்கிடும், ஆரோக்கியம் சிறக்கும், எதிரிகள் அழிவார்கள், அவரவர் செயல்களில் வெற்றி பெறுவார்கள், பிரச்சனைகள் யாவும் தீரும், கண் திருஷ்டி எல்லாம் நீங்கும். பகைவர்களை அழிக்கும் சரபேஸ்வரரை பட்சிகளின் அரசன் சாலுவேஸ்வரன் என்ற திருநாமத்துடன் குறிப்பிடுகின்றனர். இவரது சக்தியாய் விளங்குபவர்கள் பிரத்யங்கிரா தேவி மற்றும் சூலினி தேவி. பிரத்யங்கிரா சரபேஸ்வரின் நெற்றிக் கருணையிலிருந்து தோன்றியதாகவும் அவளது உதவியாலேயே நரசிம்மரின் உக்கிரகத்தை அடக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தினத்தில் நாம் சரபேஸ்வரர் காயத்ரி சொல்லலாம். சரபேஸ்வரர் காயத்ரி. ஓம் சாலுவேஷாய வித்மகி பக்ஷி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத். ஓம் சாலுவேஷாய வித்மகி பக்ஷிராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத். ஓம் சாலுவேஷாய வித்மகி பக்ஷிராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத் என்றவர்கள் சரபாஷ்டகமும் சொல்லலாம். அடுத்ததாக இன்று பௌர்ணமி சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்ளலாம். பூஜை செய்யாதோறும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சத்யநாராயண காயத்ரியும் ஓம் ஸ்ரீ சத்யநாராயணாய நமக என்று சொல்லி சத்யநாராயணரை வணங்க அனைத்து செல்வங்களும் பதவிகளும் புகழும் பெற்றிடலாம். ஸ்ரீ சத்யநாராயண காயத்ரி. ஓம் பக்தஜன பூஜாய வித்மகி நாரத முன்யாய வித்மகி தன்னோ சத்யநாராயண பிரச்சோதயாத். ஓம் பக்தஜன பூஜாய வித்மகி நாரத முன்யாய வித்மகி தன்னோ சத்யநாராயண பிரச்சோதயாத். அடுத்து இன்று ஆகாமாவை புண்ணியகால தினம். ஆஷாட மாதம், கார்த்திகை, மாக மாதம், வைசாக்கம் இந்த 4 மாத பௌர்ணமிக்கு ஆஷாடி, கார்த்திகை, மாகி, வைசாக்கி என்று பெயர். இந்த 4 பூர்ணிமைக்கும் ஆகாமாவை புண்ணிய காலம் என்று பெயர். இந்த புண்ணிய காலத்தில் நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள், தான தர்மங்கள் ஆகாமாவை வைஷு அனந்தகம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதான அமாவாசைக்கு 100 புண்ணியம் கிடைக்கிறதுனா விஷு புண்ணிய காலத்தில் 100,000 புண்ணியம் கிடைக்கிறது என்றால் ஆகாமாவை புண்ணிய காலத்திலோ இது போல குறிப்பிடவே முடியாதாம். அனந்தம், முடிவில்லாத புண்ணியம் கிடைக்கிறது. நமக்கு பலத்தை, ரூபத்தை கொடுக்கிறது, மேலும் புகழை வளர்க்கிறது, ஞானத்தை, புத்தியை கொடுக்க வல்லது, ஆயுளை வளர்க்கிறது.
சுகத்தை கொடுக்கிறது, தைரியத்தை வளர்க்கிறது, ஆரோக்கியத்தை விருத்தி செய்யக்கூடியதாம். நான் நேற்றே கம்யூனிட்டி காலம் போஸ்ட்லயே இதை பத்தி கொடுத்து லிங்க்கும் கொடுத்திருந்தேன். நாம நேற்று முன்தின பதிவிலேயே பார்த்தோம். திரையோதசி, சதுர்தசி, பூர்ணிமை இந்த 3 நாளும் அந்திம புஷ்கரணின்னு சொல்லப்பட்டது. இந்த வைசாக்கத்தில் இவ்வளவு நாள் செய்யாத புண்ணியமும் வைசாக்க ஸ்நானமும் இந்த 3 நாள்ல செய்வதனால, தான தர்மங்கள் செய்யறதுனால, இந்த புராண ஸ்ரவணம் செய்யறதுனால அனைத்து புண்ணியங்களும் சேர்ந்து திரட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. இதனால பஞ்சமகா பாதகங்கள், பிரம்மஹத்தி தோஷங்களும் நீங்குமாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த ஆகாமாவை புண்ணிய காலம். இந்த தினத்தில் பகவத்கீதை, விஷ்ணு சகஸ்ரநாமம், கஜேந்திர மோட்சம் பாராயணம் செய்ய வேண்டும்னு சொல்லப்படுறது. கீதைய பாராயணம் கூட செய்யல, காது கொடுத்து கேட்டதுக்கே முன்னால ஜட்டன்ற ஒரு பிராமணுக்கு முக்தி கிடைச்சுதாமா. இந்த கதைய நாம மாக புராணத்திலேயே பார்த்திருக்கோம். இன்று பகவத்கீதை ஒரு அத்தியாயமாவது பாராயணம் செய்யணும். அதனால அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் அவசியம் பாராயணம் செய்ய வேண்டும். இதனால தாமரை இலையில எப்படி தண்ணி தங்காதோ அது போல நாம் செய்த பாபங்களும் நம்மிடம் தங்காதாம். இந்த தினத்திரைய பலனாக பலர் சித்தர்களாக, தேவதைகளாக இப்படியெல்லாம் ஆகியிருக்கா. முக்திக்கும் வழிவகுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாம் சப்த ஸ்லோகி கீதா எனும் 7 ஸ்லோகம் பாராயணம் செய்து, அது இந்த 7 ஸ்லோகம் பாராயணம் செய்தால் 700 ஸ்லோகம் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். சப்த ஸ்லோகி கீதா பாராயணம் செய்து பலன் பெறுவோம். சப்த ஸ்லோகி பகவத்கீதா. ஓமித்யேகாட்சரம் பிரம்ம வியாஹரன் மாமனுஸ்மரன் யः பிரயாதி த்யஜன் தேகம் ச யாதி பரமாங்கதிம் ஸ்தானே ஹ்ருஷீகேஷ தவ பிரகீர்த்யா ஜகத் பிரகிருஷ்யத்யனுரஜ்யதே ச. ரக்ஷாம்சி பீதானி திசோ த்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச சித்தசங்காः. सर्वतः पाणिपादं तत् सर्वतोक्षिशिरोमुखं सर्वतः श्रुतिमल्लोके सर्वमावृत्य तिष्ठति. कविं पुराणम् अनुशासितारम् अणोरणीयां समनुस्मरेद्यः. सर्वस्य दातारमचिन्त्य रूपम् आदित्यवर्णं तमसः परस्तात्. ऊर्ध्वमूलमदशाकम् अश्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्. सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तस्मृतिर्ज्ञानमपोहनं च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृद्वेदविदेव चाहं.
மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத்பராயணः. इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे सप्तश्लोक भगवद्गीता सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।